ரெண்டு கரங்களை உயர்த்தி கொள்ளுங்க ஐயா. தம்பி பின்னாடி நின்று கொள்ளுங்க. கர்த்தர் இந்த ஊழியத்திற்காக விதைத்ததை அறுவடையாக கர்த்தர் கொடுக்க போகிறார். கர்த்தர் ஒரு ஸ்பெஷல் ரிவார்டை நீங்க வாங்கிட்டீங்க பரலோகத்திலிருந்து. நான் இங்க உள்ளுக்கு வரும் பொழுது தேவன் சொன்னாரு, என் மகனை ரெட்டிப்பா அபிஷேகம் பண்ணு. Double anointing, double anointing. Brother, இந்த மனுஷனோடு, தேவ மனுஷனோடு சாதாரணமாக இறைவன் நினைக்கல. கேரே மேகாத்தா ரகால ஹந்துர பௌஸ்தா லகேதோ ரகாதா ரகால ஹந்தர பௌசிகே. ஒரு தேவ தூதன் ராஜேஷ் ஒரு பேர் இருக்கிறார் இந்த சபையில. அந்த மகனை எடுத்து கர்த்தர் பயன்படுத்த போகிறார். ராஜேஷ், ராஜேஷ் ஒரு பேரை கர்த்தர் கொடுக்கிறார். ராஜேஷ் கண்களை கர்த்தர் உங்களுடைய குடும்பம், குடும்பம் யாரு? குடும்பம் பேரண்ட்ஸ் வாங்க, பேரண்ட்ஸ் வாங்க. என்ன குடும்பம்? மெதுவா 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 வாங்க. இல்ல அதெல்லாம் சரியா நீங்க காலையில போட ஓட போறேன். இயேசுவின் நாமத்தில் இந்த குடும்பம் கனம் பொருந்திய குடும்பம். ஆண்டவர் இன்றைக்கு சொல்றார், இந்த சபையில உங்களை தேவன் கனப்படுத்த போகிறார். இந்த சபையில உங்களை கர்த்தர் மேன்மைப்படுத்த போகிறார். உங்க ரெண்டு பசங்களும் இதே திருப்பூர்ல பெரிய கம்பெனி ஓனர் ஆகல. உங்க ரெண்டு பசங்களும் கோடீஸ்வரர். ஆண்டவர் கர்த்தர் பேரை சொல்லி அழைத்து அவர்களோடு பேசுகிறார். அல்லேலூயா. நிறைய பேருக்கு நம்ம மேல இருக்கிற கிருபையே தெரியாம பேசுவாங்க.
Amen.
அதான் பண்பு.
Amen.
பேச பேச கலரை நான் உயர்த்தி தான் இருக்கிறேன்.
Hallelujah.
இன்னும் வல்லமையாக நடத்துறேன்.
Amen.
அல்லேலூயா. ஆமென். எனக்கு எதிர்ப்பே இல்லாத நான் சந்தோஷப்பட மாட்டேன். எனக்கு எதிர்ப்பு இருந்தாலும் சந்தோஷப்படுவேன். நான் ஒரு இடத்துக்கு போனா பத்து பேர் கூப்பிட்டு சொல்ல கூப்பிடாது, அப்பதான் மகிமை அதிகமாயிரும்.
Amen.
எனக்கு மூணு கால.